எங்கும் பார்த்திராத நிகழ்வுகளை உடனுக்குடன் காண Today Kumbakonam.
நீங்க சொல்றதை முதல்ல சொல்லிடுங்க ஐயா.
சுயமரியாதை இயக்கம் ஒரு நூற்றாண்டுக்கு முன்னாலே தொடங்க பெற்று, அதேபோல் இந்த சுயமரியாதை இயக்கத்தினுடைய மிகப்பெரிய கருத்தியல் ஆயுதமான குடியரசு பத்திரிகையையும் காங்கிரஸில் இருந்தபோதே தந்தை பெரியார் அவர்கள் சுயமரியாதை இயக்கத்தை தொடங்குகின்ற அந்த உணர்வோடு சுயமரியா ப பச்சை அட்டை குடியரசை தொடங்கினார். அதற்கு நூறு ஆண்டுகள் தாண்டி விட்டன. மே ரெண்டாம் தேதி தாண்டி விட்டாலே நூறாண்டு ஒரு மாதம் கூட ஆயிருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த ஒரு நூறாண்டில் பல நூற்றாண்டுகளை புரட்டி போடக்கூடிய அளவிற்கு மக்களிடம் ஆழமாக வேரூன்றிய கருத்துக்கள், நம்பிக்கைகள் இவைகளெல்லாம் ஜாதியை, தீண்டாமையை, மூட நம்பிக்கைகளை சடங்குகள், சம்பிரதாயம் என்ற பெயராலே நிலைநிறுத்தி சமத்துவ சமுதாயம் இல்லாமல் மனிதகுலத்தை பிரித்து ஒரு பேதமுள்ள ஒரு சமுதாயமாக ஆக்கியதை மாற்றி காட்டுவதற்காக தந்தை பெரியார் அவர்களால் துவக்கப்பட்ட இயக்கம்தான் சுயமரியாதை இயக்கம். அவர்களே ஒரு முறை அழகாக சொன்னார், இதற்கு மாற்று பெயர் என்னவென்று கேட்டால் அறிவு விடுதலை இயக்கம் என்று சொன்னார்கள். ஆகவே அப்படிப்பட்ட இயக்கம் தோன்றி பலத்த எதிர்ப்புகளை சந்தித்து அரசாங்கங்களுடைய வெள்ளைக்கார அரசாங்கம் முதற்கொண்டு பலவிதமான தடைகளை எல்லாம் எதிர்கொண்டு சிறைச்சாலை, தொல்லைகள், கிளர்ச்சிகள், எதிர்ப்புகள், சித்திரவதைகள் இவைகளையெல்லாம் தாண்டி ஒரு துளி ரத்தம் சிந்தாமல் பொதுமக்களுக்கு, பொது அமைதிக்கு எங்கும் பங்கம் வராமல், பொது சொத்துக்கு நாசம் வராமல் செய்த இயக்கம் என்ற பெருமை உலகத்திலேயே சுயமரியாதை இயக்கம் என்ற இந்த தந்தை பெரியார் துவக்கிய இயக்கத்துக்குத்தான் உண்டு. அதனுடைய நூற்றாண்டு விழாவினுடைய கொள்கைகள் எந்த அளவிற்கு பாய்ச்சலோடு வந்திருக்கின்றன, ஆக்கங்கள் என்ன, அதனுடைய நோக்கங்கள் எப்படி நிறைவேற்றப்பட்டன என்பதை பற்றி ஒரு கருத்தரங்கம் இன்றைக்கு ஆழமான ஒரு கருத்தரங்கம். அதுக்காக குழந்தைக்கு வந்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, அதனுடைய வெளிப்பாடு, அந்த கொள்கைகளை கொண்ட ஒரு ஆட்சி அமைந்தால் எப்படி இருக்கும் என்று சொல்லும்போது ஜனநாயக ரீதியில், அதுவும் ஒரு சர்வாதிகார முறையில் அல்ல, ஜனநாயக ரீதியில் வாக்கு வங்கியை பயன்படுத்தியே வந்த ஒரு இயக்கம் எவ்வளவு வெற்றிகரமாக இருக்கிறது என்பதற்கு திராவிட இயக்கம், திராவிட இயக்க அரசியல் ஒரு எடுத்துக்காட்டு.
ஆகவே அதை விளக்குவதற்காக இந்த கருத்தரங்கம் கூட்டங்கள். அதற்காக வந்திருக்கிற நேரத்தில் உங்களையெல்லாம் சந்திப்பதில் எல்லையற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். வழக்கம் போல் குடந்தையில் வந்தால் அங்கே செய்தியாளர்களாகிய நம்ம சகோதரர்களை சந்திப்பது, நானும் அதிலே ஒருவன் என்ற முறையில் உங்களை சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம்.
இந்த காலம்புரை நீங்கள் கொடவாசலில் சொல்லியிருக்கிறீங்க, அது தவிர அந்த தொகுதி மறுசீரமைப்பு கொடவாசலில் பேசியிருக்கிறீங்க.
கொஞ்சம் வேகம் கொஞ்சம் வேகமாக சொல்லுங்க, கொஞ்சம் வேகம். ரொம்ப சவுண்டாக பேசுங்க.
இந்த தொகுதி மறுசீரமைப்பு காலம்புரை சொல்லியிருக்கிறீங்க, அதில் ஏதாவது சு- சுருக்கமாக கருத்து இருந்தால் சொல்லலாம். அது.
தொகுதி மறுசீரமைப்பு என்பது இருக்கிறத, அது நல்ல நோக்கத்தோடு அரசியல் சட்ட கர்த்தாக்களால் உருவாக்கப்பட்டது. ஆனால் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் சட்டத்தை உருவாக்கிய மிக முக்கியமான சிற்பியான டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் கடைசியாக ஒன்றை சொன்னார். என்னன்னா, எவ்வளவு நல்ல ஒரு அரசியல் சட்டத்தை தந்தாலும் அதை நிர்வாகம் செய்கின்றவர்களை பொறுத்ததுதான் அது நல்லதாக விளைவுகள் வருகிறதா அல்லது வேறு எதிர் விளைவுகள் வருகிறதா என்பது ஆட்சி நடத்துகிறவர்களை பொறுத்தது. அதே போல் எவ்வளோ மோசமான ஒரு அரசியல் சட்டமாக இருந்தாலும் நல்லவர்கள் நடத்தினால் அதை நல்ல வகையிலே பயன்படுத்தலாம். இப்போது எப்படி நடக்கிறதுன்னு சொன்னால், இந்த தொகுதி நிர்ணயம் என்பதை வைத்துக்கொண்டு கருத்துரிமை, பேச்சுரிமை, ஜனநாயகம் என்பதை, மாநில அதிகாரங்கள் என்பதை நெரிசல், கழுத்து நெரிசல் சொல்லக்கூடிய எதிர்க்கட்சிகளையெல்லாம் அடக்கக்கூடிய ஒரு நாடாளுமன்ற உத்தியை அதற்கு ஆயுதமாக இதை பயன்படுத்துகிறார்கள். எனவே அரசியல் சட்டத்தினுடைய நோக்கம் வேறு, இப்போது நடக்கின்ற அரசியல் வேறு. இந்த அரசியல் படி பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சி குரல் இருக்கக்கூடாது. நாற்பது உறுப்பினர்களை கொண்ட தமிழ்நாடு முழுக்க முழுக்க ஒரே கூட்டணி வெற்றி பெற்ற தமிழ்நாடு இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான். அதுவும் சமூக நீதி கொடி தலைதாழாது பறந்து கொண்டிருக்கிறது. இது ஆர்எஸ்எஸ்க்கு பிடிக்கவில்லை. எனவே ஆர்எஸ்எஸ்னுடைய உத்தரவு பொதிந்திருக்கிறது. எப்போதுமே அவர்களுக்கு ஹிடன் அஜெண்டா, மறைமுக திட்டம் ஒன்று உண்டு, வெளிப்படையாக சொல்வது இன்னொன்று. இப்போ இதை ஒரு ஆயுதமாக கருதி கொண்டு குடியரசு ஜனத்தொகை, அரசாங்கத்தினுடைய கொள்கை மக்கள் தொகை கட்டுப்பாடு. மக்கள் தொகை கட்டுப்பாடுனா இந்தியாவில் தமிழ்நாடு நல்லா இருக்குது, தென் மாநிலங்களும் நல்லா இருக்குது. இதுக்கு தட்டி கொடுக்கறதுக்கு பதிலாக நல்ல மார்க் வாங்கின பையனை கூப்பிட்டு நாலு அரை அரைஞ்சி பெரம்படி கொடுத்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி செய்கிறார் மோடி அரசு. இதுதான் அவருடைய ஜனநாயக முறை. எனவே தான் சூழ்ச்சிகள், சூதுகள், வியூகங்கள், ரகசிய தந்திரங்கள் இதெல்லாம் இருக்குது. இதை நம்முடைய திராவிட மாடல் நாயகனான முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் முதல்ல கண்டறிந்து முப்பத்தி ஒன்பதுக்கு பதிலாக அடுத்தது இந்த தொகுதி நிர்ணயத்தில் ஒரு ஏழு அல்லது எட்டு இடம் அடிபடும். உடனே அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டினார், அதிமுக உள்பட. அன்னைக்கு வந்து நாங்கள்லாம் எதிர்ப்போம்னு சொன்னாங்க. இன்றைக்கி அதை தைரியமாக சொல்லாமல் வரும்போது பார்த்துக்கலான்னா என்ன அர்த்தம்? புயல் வரும்போது பார்த்துக்கலான்னு எங்கேயாவது சொன்னால் நீங்கள் ஒப்புக்கொள்வீர்களா? வருமுன்னர் காப்பது தான் புத்திசாலிகளுடைய வேலை. ஒரு நல்ல ஆட்சிக்கு அடையாளமும் அதுதான். ஆகவே தான் வருமுன்னர் காப்பதற்காக முதல்வர் தெளிவாக இருக்கிறாரு. ஒத்த கருத்து உள்ள முதல்வர்களுக்கும் தொழில் பண்ணியிருக்காரு. எனவே இது தமிழ்நாட்டை மட்டும் காப்பாற்றுவதல்ல, ஜனநாயகத்தை காப்பாற்றுவது, அரசியல் சட்டத்தை காப்பாற்றுவது, சர்வாதிகாரம் ஏற்படாமல் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு பாராளுமன்ற ஜனநாயகத்துக்கு வலிமை சேர்ப்பது. அதுதான்.
சார், ம- அமித்ஷா வந்து இப்ப மதுரைக்கு வர்றாங்க, அவங்க கூட்டணி வந்து இன்னும் பலம் பெறுங்கிற மாதிரி சொல்றாங்க. அதை பத்தி
அது கூட்டணியா கூத்தணியா என்பது போக போக தெரியும். கூட்டணி வேறு, அது மற்ற இடங்கள்ல இருக்குது, கூட்டு சேர்ந்தது. கூத்து வேற. ஏன்னா அதுக்கு பல புரோக்கர்கள், புதுசாக பல புரோக்கர்கள் வந்திருக்காங்க. நம்ம நாட்டில் ரொம்ப பேர் இந்த கல்யாண தரகர்கள் இருப்பாங்க. இப்போ அரசியல் தரகர்கள் நிறையா வந்துட்டாங்க. அதனால் தரகு வேலை போய் ஒவ்வொரு இடத்துலையும் சொல்கிறாங்க. அந்த கூட்டணி எப்படி அமையுதுங்கிறத அண்மையில் ஒரு கட்சியில் ஏற்பட்ட பிரச்சனையில் அந்த தலைவர் சொல்லியிருக்கார், எப்படியெல்லாம் நிர்பந்தப்படுத்துவார்களுங்கிறதுக்காக. அது யார் என்னன்னு நான் விளக்கம் சொல்ல வேண்டியதில்லை, அது நாடறிந்த ஒரு செய்தி. ஆக எங் அதுக்குள்ளே போக வேண்டிய அவசியமே எங்களுக்கு கிடையாது. எந்த பகுதிக்காக நான் அதை சுட்டி காட்டுறேன்னு சொன்னால், அவர்கள் எந்த எல்லைக்கு போய் அவர்கள் மதத்தை பிரித்தாங்க, ஜாதியை பிரித்தாங்க, கட்சியவே உடச்சி இப்போ அப்பா பிள்ளைக்கே கட்டிக்குள்ளே வர்றாங்க. அப்படி செஞ்சாவது கூட்டணியை வரணும்னு. அதனால தான் கூத்தணி என்று சொன்னேன்.
இந்த விஜய் வந்து அஹ், விஜயோட நிகழ்ச்சிகள்ல வந்து இந்த பெண்கள், பெண் குழந்தைகள்லாம் வந்து அவர் மேல முத்தம் கொடுக்கறது, கை போட்டு போட்டோ எடுக்கிறதெல்லாம் பலரும் கண்டிச்சுக்கிட்டு இருக்காங்க. பொது இடத்துல, பொது இட, பொது வெளியில அவர் நிகழ்ச்சி நடத்த அந்த குழந்தைகளுக்கு வந்து இது கொடுத்தாங்க, அவார்டு, அந்த கல்வி உதவித்தொகையெல்லாம் கொடுத்தாங்க. அந்த இதுல வந்து கட்டி பிடிக்கிறது, முத்தம் விடுறது, இதெல்லாம் வந்து அநாகரிகமா இருக்குன்னு பலர் கண்டிக்கிறாங்க. அந்த மாதிரி உள்ளது அந்த அஹ், சினிமா நடிகர்கள் மீது நம்மளுடைய கலாச்சாரம் சீர்கெடுற அளவுக்கு சில பேர் நடந்துக்கிறாங்க. அதை பத்தி உங்க கருத்து.
அதாவதுங்க, இப்போ நவீன நோய்கள் ரொம்ப பரவிக்கிட்டு இருக்கு. அதுக்கு பதில் என்னன்னா, எப்படி முகக்கவசம் ரொம்ப மிக முக்கியமோ, எப்படி தள்ளி நின்று பேசுகிறது மிக முக்கியமோ, அதே மாதிரி கை கழுவுறது அடிக்கடி எவ்வளோ முக்கியமோ, அது மாதிரி கருத்துக்களை கூட இந்த மாதிரி நிலைகளை கூட கொஞ்சம் தள்ளி வைக்கிறது, கை கழுவுறது, முகக்கவசம் பகுத்தறிவோடு போடுறது ரொம்ப முக்கியம்.
வேற என்ன?
ஆ, வணக்கம், நன்றி.